ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மன்னிப்பு கேட்பதால் கிடைக்கும் மகத்துவம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எல்லாமே வந்து மனம் சார்ந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு மனுஷன் அப்படின்ற பேரே வந்தது. இப்போ இந்த மனம் வந்து நம்ம சீரமைக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட குறிக்கோளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்மளோட வேதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா மனிதர்களுக்கான குறிக்கோள் வந்து புருஷார்த்தம், தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படின்னு சொல்லுது. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா அறம் பொருள் இன்பம் வீடு. இதுல வந்து முதல் விஷயமான அறம் அப்படின்றத நம்ம இப்ப பார்ப்போம். இந்த அறம் அப்படின்றது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு கோல். அப்போ இதை சார்ந்து நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறம் அப்படின்றது என்ன அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் திருக்குறளை பார்த்தோம் அப்படின்னா, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னு சொல்றாங்க. அறத்துல வந்து முக்கியமானது வந்து மனம் வந்து மாசு இல்லாம இருக்கிறது தான். பொதுவாக ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மனமே மாசு தான். ஆனா இந்த மனதுல வந்து நம்ம மாசு இல்லாம இருக்கிறதுனா என்னது அப்படின்னா அதுக்கு இன்னொரு திருக்குறள் ரெஃபரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, அழுக்காறு அவா வெகுளி இல்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். எது அறம் அப்படின்னா இந்த நாலு விஷயம் நம்ம வந்து செய்யக்கூடாது. அழுக்காறு அப்படின்னா நம்ம தேவையில்லாம மிஸ்பிஹேவ் பண்றது, அவானா தேவைக்கு அதிகமா ஆசைப்படுறது காமம் அப்படின்னு சொல்றாங்க. வெகுளி அப்படின்னா கோவப்படுறது, அன்வான்டான கோபம். இன்னா சொல் இந்த கோவத்தினால விளையிறது கடும் சொற்கள். இந்த நான்கையும் நம்ம வந்து தவிர்த்துட்டோம் அப்படின்னா
அதுதான் மாசில்லாத மனம்.
ஆனால் நம்ம இதை தவறு செய்யறோம். ஏன் செய்யறோம்? இதனோட விளைவுகள் தெரியாததுனால தான். பொதுவாக சயின்ஸ் படி இப்போ பார்ப்போம். மைண்ட் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது, இதுதான் ஆதி அப்படின்னு சொல்கிறோம். இதனால நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த் பாதிக்கப்படுது, இதை தான் நம்ம வியாதின்னு சொல்கிறோம். நம்மளோட இந்த அறமில்லாத வாழ்க்கையினால நம்மளுக்கு ஒரு ஹார்மோன் வந்து ரிலீஸ் ஆகுது, அது cortisol ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். இது என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டமை பாதிச்சு நம்ம உடலை வந்து தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணுது. இதனால நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் பேஷண்ட்டாக மாறுறாங்க. நம்ம உடல்ல வந்து நர்வஸ் சிஸ்டம் வந்து வீக் ஆகுது. இது மாதிரி பல வந்து இன்னல்கள் ஃபிசிக்கலாக நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். இனிமே இது தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம இந்த தவறுகளை செய்ய மாட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சதுனால இப்போ நம்ம ஃபிசிக்கலாக பாதிக்கப்பட்டிருக்கோம்ல, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு அருமையான டூல் என்ன அப்படின்னா நம்ம செய்த தவறுக்கு நம்ம மன்னிப்பு கேட்கறது தான். முதல்ல நம்ம யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா நம்மளோட செல்ஃப், நம்ம நம்ம கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். இந்த மன்னிப்பு கேட்கறதுனால என்ன மகத்துவம் நடக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்குள்ள இருக்க அந்த ஜஸ்டிஃபிகேஷன் போகுது, நம்மளுக்கு வந்து அக்செப்டன்ஸ் வருது. நான் செஞ்ச தவறு அப்படின்ற ரெகக்னேஷன் நான் பண்றேன், அதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னோட எமோஷன் எப்படி மாறுது அப்படின்னா ஆங்கர்லேருந்து கில்ட் ஃபீலுக்கு மாறுது. அப்போ நான் பண்ண தவறை நான் வந்து ரிமோர்ஸ் பண்ணுறேன், அதை நான் உணர்றேன். உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த கில்ட் ஃபீலிங்லேயே நிறைய பேர் அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுவாங்க. ஏன்னா அடுத்த லெவல் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாது. இப்போ இதுக்கு அடுத்த லெவல்
மன்னிப்பு கேட்கறது.
அப்போ நம்ம எப்படி நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டா மனப்பூர்வமா நம்ம மன்னிப்பை நம்ம கிட்ட கேட்கணும். ஏன்னா நம்ம செஞ்ச தவறு நம்மளை பாதிச்சிருக்கு. இதனால நம்மளுக்கு ரெண்டு குட் ஹார்மோன் பாடியில சுரக்குது, செரோட்டோனின் அண்ட் ஆக்சிடோசின்.
இது நம்ம மைண்டை வந்து பாராசிம்பத்தட்டிக் நர்வ்ஸ் ஆக்டிவேட் பண்ணி காம்னஸ் கொடுக்குது. நம்ம இழந்த அமைதியை நம்மளுக்கு கொடுக்குது. நம்ம ஹெல்த்தும் வந்து மீண்டும் பழைய நிலைக்கு, நம்ம ஆரோக்கியமான ஒரு உடல்நிலைக்கு வருது. மன்னிப்பு கேட்கும்போது நம்ம ரியலைஸ் பண்றதுனால இன்னொரு முறை இந்த தவறு செய்ய மாட்டோம். ஸோ நம்ம இனிமே ஒரு அறமுடைய வாழ்க்கையை வாழ்வோம், நலம் பெறுவோம்.
நன்றி. ஆத்ம வணக்கம்.